அடடா பசு மாட்ட பத்தி.
காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறேன்.
என்னடா சூரிய இறங்கி போச்சு? ஏந்திரா டேய்.
ஆடலாமே.
என்னடா ஆட்டத்தை நிறுத்திட்டீங்க?
அழிங்கடா.
சிங்காரி மவ சின்ன குட்டி சிரிச்சு விட்டா வெள்ள கட்டி பங்காளிய புடிச்சு வச்சு பல்லையடிச்சா கண்ணு குட்டி முத்தம்மா முத்தம்மா முத்தம்மா
அப்புறம் வணக்கம். அப்ப வணக்கம்.
வணக்கம்.
சரி, புவனேசனா?
புவனேசன்.
புவனேசன் எப்படி கூப்பிடுவாங்க?
ஈசன்.
ஈசன். அதான் புவனேசன்ல இங்க வந்தது ஈசன், எனக்கு புரியல. இப்ப புவன் ஈசன் வந்தா ஈசன் கூப்பிடலாம், நியாயம் இருக்கு. அது என்ன புவன் நேசன்ல வந்தது ஈசன்?
ஈசன் தான் வீட்டு பேர்.
வீட்டு பேர். வீட்டு பேர் ஈசன். ஆனா அதே நல்லா இருக்கு. சரியா? எங்க பார்வதி?
பார்வதி இங்கே நிற்கிறேன்.
பார்வதி நிக்கிறாவே. பார்வதி அம்மா.
சியாமிலா.
சியாமலாவா பேர்? உங்களோட மேல பேரா பார்வதி அம்மாக்கு? சரி, பார்வதி அம்மா அழகா இருக்கா. இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்? பார்வதி அம்மாக்கா இல்லாட்டி அண்ணாக்கா? ஆனா நீங்க டூ மச் அழகா இருக்கீங்களே. சரி, ஆண்களுக்கு மேக்கப் நகைகள் தேவையில்லை, சும்மா இருந்தாலும் வடிவு தான். என்ன யாரும் வர்ணிப்பறது இல்லை. ஆனா பொம்பளை பிள்ளைல எல்லாம் வர்ணிப்பாங்க, ஆனா ஆம்பளை படி வடிவு யாரும் வர்ணிக்கிறது இல்லை. சரி, அப்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க. 50வது பிறந்த நாள் என்ன? இப்ப பாதி கிணறு தாண்டியாச்சு. அப்ப எத்தனை செல்வங்கள்? விநாயகர், முருகன் எல்லா செல்வமும் இருக்கா?
எல்லா செல்வம்.
எத்தனை செல்வம் மொத்தமா?
ஒரே ஒரு செல்வம்.
ஒரே ஒரு செல்வம். சரி, பழனி ஆண்ட மாதிரி கோபக்காரியா?
இல்லை.
இல்ல, நல்ல பிள்ளை. சரி, ஓகே, ரைட். அப்ப நாங்கள் வந்து TND surprise delivery. இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் ஆண்டபடியால முக்கியமான உறவுகள் எல்லாருமே வர முடியாது இல்லையா? அண்ணாங்க ஏகப்பட்ட சொந்தம் நினைக்கிறேன். அதுல ஒருத்தர் அல்ல ஒருத்தி, இது வந்து ஒரு காதல் தூது மாதிரி தான் அனுப்பினாங்க. இதுல என்ன சமாச்சாரம்னு தெரியல. மனைவி வர இங்க இருக்கான்னு சொல்றீங்க, அது ஒரு காதல் தூது மாதிரி தான் வந்துச்சு. சரி வாங்குங்க. ஓகே, உடஞ்சு பாருங்க ஒருக்கா. கொடுத்த வந்து சொன்னா இப்படி லாஸ்டா போட்டு எடுக்கும்போது தன்னுடைய அந்த கொடுத்து விட்ட இதை வந்து போட்டு ஒரு போட்டு எடுத்து அனுப்ப சொன்னாங்க. ஓகேயா?
என்னப்பா வந்தது? வாவ், ஒரு அழகான ஷீட். அதுக்குள்ள என்ன இருக்கு?
2000.
ட்ரௌசர், ஜீன்ஸ், டெனிம் ஜீன்ஸ். அப்போ ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். இங்கே நீங்கள் பெரும்பாலும் இப்படி தான் போடலாம். நீங்கள் வெளிநாட்டில் எப்படி போட்டீங்கன்னு தெரியல, இங்கே அப்படி தான் போடலாம். சரியா? கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. சரி, ஓகே, ரைட், பிடிச்சிருக்கா?
ம்.
Okay, super. அதே வெங்களை வச்சிருவோம். இது லாஸ்ட்டாக நீங்கள் மேபி போட வேண்டி வரலாம். இப்போ நீங்கள் போட சொல்ல முடிஞ்சுதானே? அப்போ எங்களுக்கு அதான் நான் கொஞ்சம் லேட்டாக வந்தோம். ஏன்னா லாஸ்ட்டாக மாற்றக்கூடாதோ. ரைட், அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி குட்டி, கடைசியாக கொடுப்போம். ரைட், இப்போ முக்கியமான சில சில திரவியங்கள் எல்லாம் கிடக்கு, ஒழிச்சு வச்சிருக்கோம் நாங்கள். சரியா? தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் யார் இந்த வேலை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வந்துடுவோம். யாரு? உங்களோட ஒய்ஃபா?
ம்ஹும்.
சரி, வந்தது வெளியே இருந்துதான். ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும்னு நினைச்சேன் நான் அப்பாட்ட. அப்பா, இப்ப வந்துட்டு பெரும்பாலும் ஆண்கள் வந்துட்டு மீசை தாடி வச்சா கொஞ்சம் அழகுன்னு சொல்லுவாங்க. நீங்க ஏன் அதெல்லாம் வைக்கல?
அது ஒரு ஏஜுக்கு வச்சேன். இப்போ ஏஜெல்லாம் தாண்டி.
அப்பெல்லாம் அந்த கெத்து மீசை அடே தாடி அடே இந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ. ம்.
ஒரு ஏஜ் தாண்டா பிறகு குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆசையெல்லாம் விட்டு போயிருவேன். சரி, பரவாயில்ல. ஆனா இதுலயும் ஜப்பியா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, சாக்லேட் பாய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கீங்க. சரி, ஓகே. இப்ப யார் இந்த வேலை பார்த்த சொல்லுங்க. இன்னும் கிடக்கு கிஃப்ட்டுகள் தந்தா கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த கேக்கெல்லாம் திரும்ப இடம் இல்லை வைக்கிறதுக்கு, அதனால நாங்க தெரியல. அப்ப யாருன்னு சொல்லுங்களேன். சொன்னா நாங்க அடுத்த கடத்து போயிருவோம். ஐடியா இல்லையா? ஒரு லெட்டர் இருக்குது வாச்சா. அப்புறம் அம்மா நிக்கிற ஒரு லவ் லெட்டர் வந்து அப்பா. பரவாயில்ல, யாராச்சும் லவ் பண்ணுங்கப்பா, பரவாயில்ல. அப்படியா? சூப்பர். ஒரு நிமிஷம் பாருங்க பாப்பா. அப்ப நாங்க கொண்டு வந்த கேக் கிட்டத்தட்ட ப்ளூ அண்ட் ஒயிட் தான், நீங்க வச்சதும் ப்ளூ அண்ட் ஒயிட் தான். இன்னொரு பொருத்தம் என்னப்பா? அப்படியெல்லாம் பொருந்துமா இல்லாட்டி தெரிஞ்சு பொருத்துறாங்களா? தெரிஞ்சிருக்கு போல எனக்கு. அப்படியா? சரி, ஓகே. அப்ப அழகான ஒரு கேக் நீங்க கொஞ்சம் உயரமா வச்சிருக்கீங்க, நாங்க கடமை கொண்டு வந்தாங்க. எனக்கு தெரியும் பெருசா வச்சிருப்பீங்கன்னு. இருந்தாலும் எங்கள் சார்பாக கொண்டு வரல வேணும் கேக். என்ன கேக் பிடிச்சிருக்கா அப்பாக்கு? ஓகே, இது வந்து நாங்கள் வெட்டி இதை சாப்பிட்டு தான் போவோம். ஓ, வெஜ் கேக் தான். அங்கே கோயில்கள் திருவிழா நடக்குது. சரி, ஓகே, ரைட், சூப்பர். அப்போ கேக் பிடிச்சிருக்கா அப்பாக்கு?
ஆமாம்.
சரி, அப்போ லவ் லெட்டர் திரட்டா? லவ் லெட்டர் நானே தாரன். வாட்ச் பார்த்துட்டு திரட்டா நீங்க வாசிக்கிறீங்களா?
நீங்கள்
நானே வாசிக்கவா? சூப்பர். தமிழ் நீ வாங்க, எடுங்க. அப்பா ஏதோ ஃப்ரம் யூகேன்னு இருக்குப்பா. ஏதோ லவ் எல்லாம் போட்டு அம்முக்குலாம் போட்டு இருக்கு லெட்டர்ல. என்ன கட்டம்னு பிள்ளைங்க இல்ல. சரி, அன்புள்ள ஈசனுக்கு என்று போடப்பட்டிருக்கு. அன்புள்ள ஈசனுக்கு அன்பு காதல் எழுதுவது. உன் பிறந்த நாளிலே நாம் எதற்கு மகிழ்கிறோம் என்று தெரியவில்லை. நீ பிறந்த நாளிலே நாம் எதற்கு மகிழ்கிறோம் என்று தெரியவில்லை. காரணம் தேடி அலைந்து தோற்றுவிட்டேன். காரணம் தேடி அலைந்து தோற்றுவிட்டேன். புரியாமல் புரிந்த விடயம் என்ன தெரியுமா? புரியாமல் புரிந்த விடயம் என்ன தெரியுமா? தெரியவில்லை என்பதுதான் என்று சொல்லு. அன்புள்ள காதல் இப்படி கண்டு போட்டு ஏதோ சிக்னேச்சர் போட்டிருக்காங்க.
தரட்டுமா? சரி கொடுத்துருங்க, அதை கொடுத்துருங்க, அப்படி கொடுங்க. பாத்தீங்களா, தமிழ்ல எங்களுக்கு அனுப்பிவிட்டாங்க, நான் அப்படியே எழுதியிருக்கோம். அந்த சைனும் அவர் தான் வச்சு கொடுத்தாங்க, அவங்க வச்சு கொடுத்தாங்க, நாங்கள் அப்படியே வச்சு கொண்டு வந்தோம். பிடிச்சிருக்கா லெட்டர்? சரி, அந்த லெட்டருக்கு இன்னொரு பக்கம் இருக்கா பாருங்க. இன்னொரு பக்கம் இருக்கா?
ம்.
இருக்கணும் பாருங்க. என்ன இருக்கு? லெட்டருக்குள்ள காசு வேற இருக்கா? ரகசியமா கொடுத்துருக்காங்க கூட. சரி, அப்ப காதல் கடிதத்துக்குள்ள காகிதத்துல காசு வந்திருக்கு. யாரு பார்த்தது வேலை பார்த்தது?
பேரே போடு.
பேர் போடலையா? அதான் சைன் வச்சுக்காங்களே, கண்டுபிடிக்கலையா நீங்க? உங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க இந்த சைன். சரி, அப்ப தெரியல. ஓகே, அந்த குழுவும் கண்டுபிடிக்கல. வேற என்ன கொடுப்போம்? சரி தம்பி குட்டி, அந்த பேக்ல எடுக்கிற அப்படி தூக்கணும். என்னன்னு தெரியுமா? அது என்னடா உள்ள என்ன இருக்கு?
ம்.
பரவாயில்ல சொல்லுங்க நீங்க.
ம்.
சரி, உங்களுக்கு வேண்டப்பட்டது பாட்டி தானே, நாங்க பாட்டி செய்வோம். சரி, ஓகே. அப்ப அப்பாவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் லெட்டர் வந்தாச்சு, அப்புறம் முக்கியமானதெல்லாம் வந்தாச்சு, கேக்கு வந்தாச்சு, காசும் வந்தாச்சு, அழகான உடுப்பும் வந்தாச்சு. இப்ப வர வேண்டியது 2 ஃப்ரேம் கிடக்கு. அதுவும் தந்த வேண்டா ஒளி முடிஞ்சுது. ஆனா நீங்க யாருன்னு சொல்லலையே, யார் அந்த காதல்?
ரெண்டாவது ஃப்ரெண்டு.
ஓ, ஃப்ரெண்டா இருக்கும். எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு மொத்தமா? ஒரு தொகையா?
ஒரு இருக்கான ஒரு ஆள் தான்.
ஒரு தொகையா இருக்கா? அவ்வளவுதான் கொடுத்துருப்பான்றீங்க.
ஒரு ஆள் தான்.
யார் அவர்? என்ன பேர்?
ரோசனை.
இல்ல, வேற ஒரு ஆள்.
ம்.
இந்த பேர்ல பரிசு வேற இல்லை.
ம். அப்போ பிரதரா இருக்கு.
பிரதரா? என்ன பேர் பிரதருக்கு? பிரதர் பேர் சொல்லுங்க பிரதர். லண்டன் ஃப்ரெண்டா?
London friend. ம். நிரோசன்.
இல்ல. சரி, வேற யார்? வேற யார் கொடுத்துருக்கணும்?
நிர்மலா.
ஒருவேளை மனைவியை செஞ்சுட்டு விசாரிக்கலாம். செய்யலையா?
நான்
அவசியம் மாட்டானே. அவன் இங்க பக்கத்துல நிக்கிறது பெரிய விஷயம். இவ்வளவு அதுக்குள்ள. இப்ப யார் சொல்லுங்க? ஐடியா இல்ல.
ஐடியா.
சரி, பிரேம் பாப்போமா?
ம்.
பாத்துருவோம். என்ன ரொம்ப நேரம் பாவமா பாவம். சரி, ஓகே. சரி வாங்கப்பா. வாவ், ஒரு அழகான ஃப்ரேம் உண்டு. அப்பா எங்கேயோ படிக்கட்டுல ஏறி களைச்சு போய் உட்காந்துட்டா. சரியா, அதை அழகாக்கி கொடுத்துருக்காங்க. 50வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் துரை ராஜா புவனேசன் என்று போடப்பட்டிருக்கு. உங்களோட பேர் தான் போடப்பட்டிருக்கு. பிறப்பினுடைய நகர்வு அற்புதமானது, ஒவ்வொரு முறை வெறும் போதும் மிகவும் அழகாகிறது. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி அன்போட வாழ்த்துகின்ற உங்களுடைய மருமக்கள் நிவேதா அண்ட் நுரூபிகா சுவிஸ்ல இருந்து. சரியா, பாக கொடுத்தது சுவிஸ்ல இருந்து உங்களுடைய மருமக்கள் கொடுத்திருக்கணும். சரியா? என்னப்பா ஹாப்பியா? பிரேம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? சரி, ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல என்னடா கொடுத்த சொன்னா இல்ல, அந்த ஃப்ரேம் பாத்துருவோமா? சரி, அதையும் கொடுங்க.
சரி, அப்ப அதுலயும் வந்து ஹாப்பி பர்த்டே போடப்பட்டிருக்கு. அன்போட வாழ்த்தக்கூடிய தம்பி குடும்பம். சரியா? என்ன பேர்? சுல்லான். ரைட், அவர் தான். நான் சொன்ன சுல்லான பேர்லாம் வந்துச்சு, அதனால அப்படி சொன்னோம். ரைட், சிந்துஜா, நவமனிஷா, சஸ்வத், தனுஷன், சிவன்யா, லண்டன்ல இருந்து தான் இவ்வளவு பரிசும் வந்தது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த 50,000 காசு வந்து உங்களுக்கு காதல் கடிதம் கொடுத்தா தெரியுமா? அதான் தெரியுமா? அது வந்து கனடால இருந்து யாரு யார் சொல்லுங்க?
நிரோசன்.
கோபி. சரியா? ஆமா, கனடால இருந்து கோபி தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த காசு கொடுத்தது. மிச்சம் கேக் கொடுத்தது, உங்களுக்கு தேவையான லிக்விட் கொடுத்தது. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அந்த ஷேட், அதே மாதிரி ட்ரௌசர் கொடுத்ததெல்லாம் வந்து உங்களுடைய சுல்லா. சரியா? அது கொடுத்தார். பட் இன்னொரு வாழ்த்து மலர் இருக்குல்ல மருமகள், அது மருமகள்லாம் கொடுத்தது, அது சுவிஸ்ல இருந்து. சரியா? ஹாப்பியா? என்னப்பா ஓகே எல்லாம்? சரி, அவர் வந்து ரிக்வஸ்ட் பண்ண விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த தான் வாங்கின ஷர்ட்டை ஒருக்கா போடு ஏழுமான்னு கேட்டவர். ஏழு மண்டா போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. போடுவீங்களா? சரி, என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்? ஒவ்வொன்றா வருவோம்.
Thanks, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. யாருக்கு இது? சுல்லானுக்கா?
சுல்லாக சுவிஸ்
சுல்லா பிரதருக்கா? சரி, ஓகே. மருமகளுக்கு
சுவிஸ் மருமக்கள்.
எல்லாருக்கும் நன்றி. கதை ஒருக்கா வாங்கி எல்லாம் கையிடுவோமா? டன். ஓகே, இப்போ நாங்கள் எங்களுடைய சார்பாக ஹாப்பி பர்த்டே பாட போறோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Appachi, happy birthday to you. நான் மட்டும் தானே பாடிருக்கேன் அப்போது. மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இதை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. ரைட், பாட்டு ஓகேண்ணா? ஆ, ரைட், சூப்பர். அடடா, பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். ஏய், புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும், உன்னால முடியாது தம்பி. அட பாதி புள்ள பிறக்குதப்பா, பசும்பால தாய்ப்பால நம்பி. ஓய், வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். தாத்தா பயமாகடா, வீட்டுக்கு தான் இருக்கும். சூப்பரா ஆடுறீங்க. காணும் காணும், மெல்ல ஆடுங்க, காணும். சூப்பர் சூப்பர், காணும் காணும். Right, super.